My body, my rights. I can wear what I want. Okay, so it doesn't matter that it is the costume of a girl or a boy or what I want or I put this. It doesn't matter. So I am queer, I am gay, and I'm proud of it.
Tamil Nadu கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய thanks and பெரிய ஹக்ஸ்.
இங்கே தான் வந்து நான் என்ன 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 மாதிரி இருக்க முடியும். வேறு வீட்டில் வந்து இந்த மாதிரி இருக்க முடியாது. வேறு தனியாவோ இல்லை வேறு எங்கேயுமே வந்து நான் என்ன மாதிரி இருக்க முடியாது.
போயிருக்கேன். ஆஃபீஸில் நான் இப்படியே தான் போயிட்டுருக்கேன். கை நிறைய மருதாணி போட்டிருக்கேன். நாளைக்கு எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, நான் போகிறேன். என் ஆஃபீஸில் என்னை மதிக்கிறாங்க, நான் போவேன். மேலே குர்தா போடுவேன், உடம்பு நிறைய காமிச்சிக்க மாட்டேன், குர்தா போடுவேன். இதே ஃப்ராக்கோட தான் போகிறேன் எங்கள் ஆஃபீஸ்க்கு நான்.
ஸோ இப்போ எல்லாரும் நிறைய படிச்சிருக்கிற மக்களானதுனால ரொம்ப அக்செப்ட் பண்ணுறாங்க, ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கிறாங்க, அது அவங்க எப்படி வாழ்ந்துட்டு போகிறாங்க, நம்ம அதெல்லாம் வந்து எதுவும் நம்ம சொல்லலை. ஆனால் நீ என்ன சொல்கிற, ஏன் நீ வந்து ஓரின சேர்க்கைன்னு கொண்டு வந்து சேர்க்குறீங்க, ஆணுக்கு ஆணு பொண்ணுக்கு பொண்ணு, இதெல்லாம் என்ன மாதிரியானது ஒரு அனர்த்தங்கள் இது? இந்த வானவில்ல இருந்து தான் முருகன் வாழ்க்கை என்ற தத்துவத்தை உருவாக்குகிறார். ஆனால் எல்ஜிபிடி என்னது? வாழ்க்கையை சீரழிக்கின்ற கோட்பாடு அவனோடது. இந்தியான்னு ஒன்று இருந்துக்கிறதாங்க நாசமாக போகிறீங்க, அதாவது எல்ஜிபிடி நம்மளால் ஒன்றும் செய்ய முடியல. ஆடுறவனே தெலுங்கு. இது தொடங்கி வைக்கிறதே வந்து உதயனுடைய மனைவி தான், அந்த கீர்த்தி தான் அவன் தொடங்கி வைக்கிறது. எவ்வளோ துரோகம் இது! வெங்காயம் விபச்சார விடி நடத்தின வந்துட்டு பெண்ணுரிமை பேசின மாதிரி தான். என்ன அது? இது திராவிடம் எவ்வளோ அழிவு பண்ணியிருக்கு தமிழ்நாட்டில். எல்லாம் மக்கள் யோசித்து பார்க்கணும்.
ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இது எங்களோட திருவிழா மாதிரி லைக் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நான் ஃபஸ்ட்டு லெஸ்பியனாக இருந்தேன், அதுக்கப்புறமா இப்போ பைசெக்சுவலாக இருக்கேன். பட் ஆல்வேஸ் நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆமாம், இது ப்ரைடு. ஆமாம், சிங்க காரி துப்புற மாதிரி இருக்குது, இது போய் ப்ரைடு. அது எப்படி இதெல்லாம் வந்து ஒரு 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 கும்பல் ஓடிக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இதுக்கெல்லாம் முத்துப்புள்ளி வைக்கணும். இவன் இந்த மாதிரி பேரணிகளுக்கெல்லாம் வந்து அனுமதியெல்லாம் கொடுக்கவே கூடாதுங்க, கொடுக்கவே கூடாது. வணக்கம். லெஸ்பியன், கே, பைசெக்ஷுவல், டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது திருநங்கைகள் அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் குவீர் அப்படின்றாங்க நினைக்கிறேன். அதாவது கொஷினிங் பீப்புள்ன்ற மாதிரி. முதல்ல இந்த மூமெண்ட்டு லோக்கல் மூமெண்ட்டா, is it in Indian movement, இல்லாட்டி தமிழ்நாடு மூமெண்ட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's a global movement. எது ஒன்று குளோபல் மூமெண்ட்டுன்னு வருதோ அதில் நாம் நிச்சயமாக சந்தேகத்தை வைக்கணும் வந்து வச்சுங்களா. இந்த மூமெண்ட்டு தொடங்கின இடம் அமெரிக்கான்றாங்க, சான் ஃப்ரான்சிஸ்கோன்னு. சான் ஃப்ரான்சிஸ்கோன்னா யூதர்களின் நாடு தான் அமெரிக்கா. யூதர்களின் கட்டுப்பாடு எப்படி இந்தியா வந்து பிராமணரின் கட்டுப்பாட்டில் இருக்குதோ அதே போல் அமெரிக்கா யூதர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு நாடு. அங்கே தான் இது தொடங்கி இருக்குது. அப்படின்னா இது வந்து ஒரு அழிவுக்கான ஒரு இயக்கமாக தான் நான் பார்க்குறேன். ஜெர்மனியில் கூட சினிமாலாம் வர்றதுக்கு முன்னாடியே யூதர்கள் அங்கே வந்து இது ஹோமோசெக்சுவாலிட்டி இதெல்லாம் அந்த நாடகங்களின் மூலமாக மக்கள் முதல்ல திணிப்பாங்கன்னு பேர். அதனால தான் யூதர்களை வந்து ஜெர்மானிய மக்களுக்கு யூதர்களை பிடிக்காதுன்றது அதனால தான். அவங்க எங்கே இருந்தாலும் ஏதாவது அழும்பு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யூதர்களுடைய பிறவி குணம் அது. யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க, எல்லாரையும் கெடுத்துக்கிட்டு இருக்கணும், இதுதான் அவங்க வேலை. ஜெர்மனிலையும் அதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து ஹிட்லர் இந்த மாதிரிலாம் பண்ணான்னு சொல்லுவாங்க. அதாவது ஹிட்லர் பண்ணதே விட இவங்களுடைய ஏற்பாடு தானே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது அமெரிக்காவுக்கு அஸ்கனாசி யூதர்களை இடம்பெயர்த்துவதற்காகவும் இஸ்ரேலுக்கு இடம்பெயர்த்துவதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு போலி இதுதான் ஹோலோகாஸ்ட்ன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எனிவே, ஆனால் அங்கு யூதர்கள் வந்து எந்த நாட்டில் போனாலுமே அந்த நாட்டில் அவங்க மக்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அவங்கள. உலகின் பல நாடுகளிலிருந்து பல இடங்களிலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், துரத்தடிக்கப்பட்டிருக்கிறார்கள் காலங்காலமாக. ஸோ யூதர்களுக்கு வந்து நாம் இருப்பா தான் உண்டு தான் வேலைன்னு இருக்க மாட்டாங்க, அடுத்தவனுக்கு கெடுக்கிறது தான் அவங்களுக்கு ஒரே வேலை. இப்படி தான் ஜெர்மனிலையும் இருந்தது. அங்கேயும் வந்து நாடகங்களில் வந்து இந்த மாதிரி ஹோமோசெக்சுவாலிட்டியை யூதர்கள் தான் புகுத்திக்கிட்டு இருந்தாங்க. நோ டவுட் அமெரிக்காவிலையும் அது இவங்க இந்த அஸ்கனாசி யூதர்கள் உலகத்தின் ஒழுக்கத்தை கெடுப்பதற்காக உருவாக்குனது தான் இது எல்ஜிபிடின்றது. நீங்கள் அது மட்டும் இல்லை, அமெரிக்க யூதர்கள் என்ன அவங்கள வழி நடத்துகிறவங்க இந்திய யூதர்கள் தான். அவங்களுடைய குரு இந்திய யூதர்கள். இந்திய யூதர்கள்னா யார்? பிராமணன். அமெரிக்க யூதர்களுடைய குரு வந்து இந்திய பிராமணர்கள் தான், அதுவும் தென்னிந்திய பிராமணர்கள் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தென்னிந்திய பிராமணர்கள் வந்து அஸ்கனாசி, வட இந்திய பிராமணர்கள் வந்து ஷெஃபாடிக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தென்னிந்திய பிராமணர்கள் தான் ரியலி பொட்டன்ட் இதெல்லாம் ஆச்சுங்களா. அது ஏன் இதுக்கு எப்படி நீங்கள் இது நான் சொல்கிறதுடைய உண்மைத்தை எப்படி நீங்கள் உணர்ந்துருக்கீங்கன்னா, முதன் முதலாக அமெரிக்காவில் கே மேரேஜ் நடந்தது யாருக்கு யாருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டின் பிராமணர்கள் 2 ஆண்களுக்கு தான் அமெரிக்காவில் கே மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. முதல்ல கே மேரேஜ் அப்படி தான் உலகத்தில் நடந்தது. அடுத்ததாக முதல் லெஸ்பியன் மேரேஜ் அமெரிக்காவில் நடந்ததும் தமிழ்நாட்டின் பிராமண பெண்கள் தான் முதல்ல நடத்துகிறாங்க. புரியுதுங்களா? அப்போ யூதர்களுக்கும் இந்த எல்ஜிபிடிக்கு இருக்கிற தொடர்பு உங்களுக்கு தெரியும் சரிங்களா? அதாவது யூதர்கள் எதுக்காக இதுக்கு மெனக்கட்டு கொண்டு வராங்க? யாரும் நல்லா இருந்துடக்கூடாது, யாரும் ஒழுக்கமாக இருந்துடக்கூடாது, அதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். நமக்கு அவங்க பண்ணுறதுலாம் தான் தெரியுது இல்லைங்களா? இப்போ ராமசாமி நாயக்கர் சிறு வயதில் வந்து விபச்சார விருதி நடத்திக்கிட்டு இருந்தவன் தானே, அவனை கொண்டு வந்து பெண்ணுரிமை பேச வச்சாங்களா இல்லையா? ஸோ இதெல்லாம் தான் ஜோக்குன்றது வச்சுங்களா. அதெல்லாம் நடந்தது. ஸோ இது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அழிவுன்றது தான் அவங்களுடைய அடிப்படை சித்தாந்தம் அஸ்கனாசி யூதர்களுக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டை அழிக்கிறது, தமிழர்களை அழிக்கிறது. அதை நம்ம ரொம்ப நல்லா கவனித்து பார்க்கணும். தமிழர்கள் வந்து நல்லா வாழ்ந்துடக்கூடாது, முதன்மையாக உலகம் நல்லா வாழ்ந்துடக்கூடாது. ஆச்சா, இதுக்காகத்தான் அவங்க அது பண்ணாங்க. இங்கே வந்து என்ன, முதல் லெஸ்பியன் மேரேஜ் தமிழ்நாட்டின்ல இருந்து போன பிராமணர்கள் தான் அமெரிக்காவில் பண்ணிக்கிறாங்க, பிராமண பெண்கள். அதே கே மேரேஜும் பண்ணிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இதில் எல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், வச்சுங்களா. ஆக இந்த மக்களுக்கு தெரியல, இது வந்து தவறானதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாமே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டீனேஜ் சமயத்தில் சில இந்த மாதிரி அந்த ஒரு அந்த ஒரு அந்த மாதிரி அந்த ஒரு ஈர்ப்புலாம் சில சமயத்தில் வரும். அது வந்து ஒரு டிரான்சியன்ட் ஃபினாமினா, அப்படி வந்து அது போயிடும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சைக்கலாஜிக்கலாக அவங்கள இது பண்ணி அது ஏதோ இயல்பானதுன்ற மாதிரி அதை வந்து கொண்டு வந்து அதில் அவங்க நினைக்க வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. ஸோ உலகம் வந்து அனர்த்தங்களால் நிரம்பி இருக்க வேண்டும், உலகத்தில் எதுவுமே ஒழுங்காக நடக்கக்கூடாது, எங்கே பார்த்தாலும் ஏதாவது அனர்த்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் இதனுடைய திட்டம், அதுக்கு தான் இது வர்றது ஆச்சுங்களா. இந்த எல்ஜிபிடியில் இருக்கிற நான் பொதுவான மக்களுக்கே நான் அட்ரஸ் பண்ணுறேன், விவரம் தெரியாமல் நீங்கள் அதை பின்னால் சுற்றிக்கிட்டு இருக்காதீங்க ஆச்சுங்களா. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்ஜிபிடியினுடைய வண்ணங்களை என்ன ஒன்று வச்சுருக்காங்க, ரெயின்போ கலர்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் வந்து இண்டிகோ எடுத்துகிட்டு 6 வண்ணங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இண்டிகோவை மட்டும் ஏற்றிட்டாங்க. 6 வண்ணன்றதுக்கே வந்து முருகனை குறிக்கிற மாதிரி தான் இருந்திருக்கணும். இது ஏன் இந்த ரெயின்போ கலருக்கு வச்சாங்கன்னா, ஏதோ வந்து நான் சொன்ன மாதிரி லெஸ்பியன், கே, பைசெக்ஷுவல், டிரான்ஸ்ஜெண்டர், குயர்னு ஒரு அஞ்சு விதமான அந்த பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்காக இருக்கலாம். அதனால் 5 வண்ணங்கள் இருக்கிறதால அப்படிலாம் அது கிடையாது. அதுக்கு வேற காரணம் இருக்குது ஆச்சுங்களா. முருகன் வாழ்க்கை என்றதை ஒரு சொல்லாடலையும் உருவாக்கி வாழ்க்கை தத்துவத்தை சொன்னார். அதுதான் நம்ம சப்தகன்னிகள் எல்லாம் பயன்படுத்தி சொன்னார். மனித வாழ்க்கையை 12 ஆண்டு பருவங்களாக 7 பருவங்களாக பிரித்தார் முருகன். அது முதல் காளி பருவம், அடுத்தது நீலாம்பிகை பருவம், அடுத்தது பச்சையம்மன் பருவம், அடுத்தது லட்சுமி பருவம், அடுத்தது கனகவள்ளி பருவம், அதற்கடுத்தது சரஸ்வதி பருவம். இறுதி பருவம் வந்து நாம் அது முக்தி அடைவதோ அல்லது வாழ்க்கை முடிவதான நிர்வாண பருவம் அப்படின்ற ஒரு 7 பருவங்களை வச்சு வாழ்க்கைன்ற சொல்லாடலையும் உருவாக்கி வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு தத்துவ விளக்கம் கொடுத்தவர் முருகன் தான் 10,000 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த வண்ணங்கள் தான் கருப்பு, நீலம், பச்சை, சிகப்பு, தங்க நிறம், வெண்மை நிறம், அதுக்கப்புறம் டிரான்ஸ்பேரன்சி எனும் நீர் வண்ண நிறம் ஆச்சுங்களா. இந்த வாழ்க்கை தத்துவத்தை முருகன் இது பண்ணுறாரு. அதில் எப்படின்னா, கரும்பிறப்பிலிருந்து வெண்பிறப்பாக மாறுவது. மனித வாழ்க்கைன்றது இந்த ஆறு பருவங்களாக நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து முக்தி அடையும் பருவம், அதை நீர்வண்ண பருவம். மீதி இருக்கிறது ஆறை பார்த்தீங்கன்னா கரும்பிறப்பிலிருந்து வெண்பிறப்புக்காக போகிறோம். கரும்பிறப்பு என்ன, நாம் வந்து அது சுயநலம் சிந்தனை கொண்ட அஞ்ஞான பருவம் தான், அது ஞானமடையாத பருவம் என்றது. அதிலிருந்து மனிதன் அப்படி தான் தோன்றுகிறான் இல்லையா? குழந்தையாக தோன்றி இப்படி வளர்ந்து நாம் ஒவ்வொரு படிநிலையாக கடந்து போகும்போது நமது மனம் தூய்மை அடையணும். முருகன் வாழ்க்கைன்றதுக்கு வானவில்லிலிருந்து தான் அவர் கியூ எடுக்கிறார். அதாவது வந்து அதிலிருந்து தான் அந்த சிந்தனை இது ஒன்று. வானவில்லுக்கும் 7 வண்ணங்கள், பொதுவாக 7 வண்ணங்கள் இருக்கின்றன. அதே போல் வாழ்க்கையையும் அவர் வந்து அந்த வண்ணங்களை அவர் எடுத்துக்கல, அந்த கியூ தான் அங்கே எடுத்துக்கிறார். அதாவது வந்து அந்த 7 வண்ணங்கள்ன்றதை எடுத்துக்கிறாரு. இவர் 7ன்றது ஆசீவகம், 7 கோள்கள் எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதனால் மனித வாழ்க்கையும் ஏன் 7 பருவங்களாக இது பண்ணுறது தான் 12 12 வருஷங்களாக பண்ணார். அது ரொம்ப சரியாகவே இருக்குது ஆச்சுங்களா. அப்படி அதுக்காக அவர் வந்து பேர் வைக்கிறதுக்கு தான் திருப்பி அந்த வானவில்லுக்கே போகிறார். அந்த வானவில் எப்படி இருக்குது? கைவாள் போல் வளைவாக இருக்குது. கைவாள் இப்படி இருக்கும், வளைவாக தான் இருக்கும், வளைவாக இருக்கும். சரி, இதுக்கு என்ன வாழ்க்கைக்கு பேர் வைக்கணும். அது வண்ணமயமான வாழ்க்கையை முருகன் உருவாக்குகிறார். அதுக்கு பேர் வைக்கணும். எப்படி வைக்கலாம்? அதனுடைய வடிவம் எப்படி இருக்குது? கைவாள் போல் வளைவாக இருக்குது. சரி, கைவாள், இந்த கையை பின்னால் தூக்கி போடுங்க, வாழ்க்கை வச்சுங்களா. வாழ்க்கை வாழ்க்கை, இப்போ ஒரு புது பேர் வந்துருச்சு. இப்போ இவர் உருவாக்கின இதுக்கு வாழ்க்கை. ஆனால் வாழ் தானே முதல்ல வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் சரி வேணாம். அது லகரத்திலே 2 இருக்குது. ஒன்று வல்லின லகரம் இருந்தது, இது வாழ் அப்படின்றது. நாயின் வால், அது வந்து வால், அது வந்து மெல்லினோன்ற மாதிரி இருக்குது. அதை விட மென்மையான ஒரு இது இருக்குது. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த மெல்லின லகரத்தை ஒன்று உருவாக்குறாரு. அதுதான் வந்து ழா, வாழ் வால் வாழ். அப்போ இந்த ழகரம் என்பது அதுவரை இல்லாத ஒரு ஒலி, உலகத்தில் இல்லாத ஒரு ஒளி தான் அவர் வந்து உருவாக்குறாரு. அந்த ஒளியை உருவாக்குனதான் அதுக்கு வந்து ழகரம். அதனால தான் முருகன் தமிழாக அறியப்படுகிறார். தமிழுக்கு சிறப்பு என்பது ழகரம்ன்றது இப்படி தான் வருது. அப்போ வாழ்க்கைன்றதை வந்து வாழ்க்கைன்னு மாற்றிடுறார். இப்போ வந்து உங்களுக்கு வாழ் ஞாபகம் வரல பாருங்க, வாழ்க்கை அப்படின்னுட்டு. அப்போ இந்த வாழ்க்கைன்ற சொல்லு வானவில் இருந்தால் முருகன் எடுக்கிறார். அதாவது மனித வாழ்க்கையை 7 வண்ணங்களாக கொண்டு வண்ணமயமான வாழ்க்கை தத்துவத்தை உருவாக்கியவர் முருகன். ஒவ்வொரு பருவத்திற்கும் 12 ஆண்டுகள் இருந்து உருவாக்குனாரு. அதை வந்து வானவில்லின் அடிப்படையில் தான் அவர் செய்கிறார். வானவில்லுக்கு 7 வண்ணங்கள், நான் வாழ்க்கைக்கு 7 வண்ணங்களை முன்மொழிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து கருப்பு, நீலம், பச்சை, சிகப்பு, மஞ்சள், வெண்மை, டிரான்ஸ்பரன்சின்றதை உருவாக்குறார். அப்போ அதுக்கு பேரும் எங்கேருந்து எடுக்கிறாரு? வானவில் இருந்தால் கைவாள் வாழ்க்கை வாழ்க்கை அப்படின்ட்டு வாழ்க்கையை உருவாக்கும் போது ழகரத்தையும் உருவாக்கிறார். அது புதிய தமிழுக்கே சிறப்பான ழகர உச்சரிப்பை முருகன் தான் முதன் முதலாக உருவாக்குகிறார். அது இயற்கையில் இருக்கும் ஒலி அல்ல, இவரையாகவே திட்டமிட்டு உருவாக்குன அது ஒழியது. அப்போ 3 லா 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 ழா அப்படி வரும். அப்போ இந்த வானவில்ல இருந்து தான் முருகன் வாழ்க்கை என்ற தத்துவத்தை உருவாக்குகிறார். ஆனால் எல்ஜிபிடி என்னது? வாழ்க்கையை சீரழிக்கின்ற ஒரு கோட்பாடு அவனோடது, வச்சுங்களா? எல்லாமே இதுதான், எதாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆதரிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த அனர்த்தங்களை வந்து நம்ம ஏற்றுக்க சொல்கிறாங்க. அதாவது முருகன் நம்முடைய கடவுள், அதே முருகனை தான் 666ன்னு சொல்லிட்டு அவன் சாத்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், ஆச்சுங்களா? இதெல்லாம் நீங்கள் கூட்டி வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அந்த எல்ஜிபிடி ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. முருகன் வந்து 666 மும்மூர்த்தி முருகன், அதாவது பிரம்மன் அவர் தான், யாமிருக்க பயமேன் காக்கும் கடவுள் அவர் தான், அழிக்கும் கடவுளும் அவர் தான்ற மாதிரி மும்மூர்த்தி முருகன் தான் அது. அதான் 666ன்றது. இதை தான் அவன் என்ன பண்ணிட்டான், சேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டான் ஒர்ஷிப்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அது கோட்டு அதை வச்சுக்கிட்டு அது மேசன் அப்படின்றது தான், மேசன்னா ரகசிய அமைப்புன்னு சொல்லிட்டு ஆச்சா. எல்லாம் முருகனை வச்சு இந்த மாதிரி பண்ணுறது அவங்களுக்கும் ஒரு தொழிலாயிடுச்சு. அப்போ முருகன் கொண்டு வந்த ஒரு புனிதமான வாழ்க்கை தத்துவத்தை சீரழித்து அவங்க வந்து எல்ஜிபிடி வாழ்க்கையை நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க, ஆச்சுங்களா? அப்போ இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுங்க. இந்த அங்கே ரெயின்போ வந்தது ஏதோ 7 கலர் இருக்குது அப்படின்றதால அவங்க ஒன்றும் போடல, அதுலேயும் 6 கலர் தான் வச்சுருக்காங்க. அது கூட முருகனை குறிக்கிற மாதிரி தான் 6 கலர் வச்சுருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதாவது வந்து அந்த ரெயின்போ கலரில் வந்து வெப்கியார்னு வரும் பார்த்தீங்களா, அதில் வந்து இண்டிகோ மட்டும் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு இப்படி தான் அந்த வண்ணங்களை வச்சுருக்காங்க. அதுவுமே முருகனை இழிவுபடுத்துறவன். ஏன்னா நீ வாழ்க்கை தத்துவத்தை சொன்னியா என்ன, நான் அதுக்கு எதிரான ஒரு அனர்த்தத்தை சொல்லி அந்த கலர் வைக்கிறதா, நான் 6 கலர் வைக்கிறதான்ற மாதிரி தான் வச்சுருக்கிற மாதிரி தான் எனக்கு தோன்றுறது. இது திட்டமிட்டு அஷ்கே நாசி யூதர்கள் இந்த உலகை அழிப்பதற்காக, உலகத்தின் ஒழுக்கத்தை கெடுப்பதற்காக உருவாக்கிய ஒரு இயக்கம், குளோபல் மூமெண்ட் தான் எல்ஜிபிடி. இது யூதர்களின் கைவேலை. தயவு செய்து கொஞ்சம் உங்கள் மண்டையை பயன்படுத்துங்க. அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கிறாங்க, அது அவங்க எப்படி வாழ்ந்துட்டு போகிறாங்க, நம்ம அதெல்லாம் வந்து எதுவும் நம்ம சொல்லலை இல்லையா? இப்போ அவங்களுடைய இது இயற்கையின் படைப்புன்னா இருந்துட்டு போவோம், அதனால இல்லை. ஆனால் நீ என்ன சொல்கிற, ஏன் நீ வந்து ஓரின சேர்க்கைன்னு கொண்டு வந்து சேர்க்குறீங்க, ஆணுக்கு ஆணு பொண்ணுக்கு பொண்ணு, இதெல்லாம் என்ன மாதிரியானது ஒரு அனர்த்தங்கள் இது. இதில் வந்து அவங்களுக்கு ஜஸ்டிஃபிகேஷனுக்கு டிரான்ஸ்ஜெண்டர் கொண்டு வந்துக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு இயற்கையாக உருவான ஒரு பாலினா அதை நம்ம ஏற்றுக்கிட்டு போகிறோம் ஆச்சுங்களா. அவங்க வாழ்க்கை முறை வேறு, சரி இருக்கட்டும், டிரான்ஸ்ஜெண்டருக்கு மட்டும்தானே இருக்கட்டும், நாம் அதுக்கு ஒன்றும் குறுக்க வரலையே. டிரான்ஸ்ஜெண்டரை வச்சுக்கிட்டு மற்றது எல்லாத்தையும் ஓரின சேர்க்கை நியாயப்படுத்துறது இதெல்லாம் என்ன மாதிரியான இது? இதுலேயே கூட ஒன்று சொல்லுவாங்க, அந்த பைபிள்லேயே சோடோம் கொமாரா அப்படின்னு இருக்கும். சோடோம்ன்ற நாடு வந்து கடவுளை அழிச்சிட்டுற மாதிரி தான் காமிப்பாங்க. சோடோமின்றது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் அந்த அனர்த்தங்கள் இருக்கிற இடம், அது யூதருடைய இதுதான் அது குறிக்குது. அது எனக்கு முழுமை ஞாபகம் இல்லை. ஆனால் சோடோம் கோமாரா அப்படின்ற இதெல்லாம் வரும் அதில். வந்து சோடோம்னா ஒரு அந்த நகரமே அழிஞ்சிரும். ஏன்னா அங்கே வந்து அனர்த்தங்கள் இருந்தது, இந்த மாதிரி ஓரண சேர்க்கை இது மாதிரிலாம் இருந்ததால் அந்த நகரமே கடவுளே அழிச்சாருன்ற மாதிரி தான் அவன் பைபிளே கூட நான் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் வச்சுங்களா. நீ கேள்விப்பட்டிருங்க, சோடோம்ன்ற ஊரே இருந்தது, அது அழிக்கப்படுகிறது அப்படின்னும் போது இதை எப்படி இவனுங்க கொண்டு வராங்க? அதாவது இன்னைக்கு யூதர்களுடைய வீழ்ச்சியை நம்ம கண் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த 10 ஆண்டுகளாகவே யூதர்கள் போடுற திட்டங்கள் எல்லாம் தோல்வி அடையுது. கொரோனா கூட அவங்க போட்ட திட்டம் தானே, அதில் ஒரு முழு தோல்வியை அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ தான் அவங்களுக்கு ரொம்ப அர்ஜென்சி இருக்குது, எப்படியாவது நம்ம தான் போகிறதுக்குள்ளார எல்லாத்தையும் அழிச்சிட்டு போகணுன்ற ஒரு அந்த ஒரு அர்ஜென்சி அவங்ககிட்ட தெரியுது. எப்படியோ கெடுத்து விட்டணும், கெடுத்து விட்டுறணும், கெடுத்து விட்டுறணும், கெடுத்து விட்டுறணும், எவனும் ஒழுக்கமாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ டிரான்ஸ்ஜெண்டரை வந்து பிறவிலேயே அவங்க அப்படி பிறந்தவங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை முறை இருக்கட்டும், நம்ம அதுக்கு நம்ம குறுக்க வரல இல்லையா? எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே அப்படின்னு ஒரு சொல்லாடல் இருக்கு. தமிழுடைய வாழ்க்கை தத்துவமே தான் இன்புற்றிரு அப்படின்னு. ஆனால் அதை ஒழுக்கத்தோடு இன்புற்று இருக்கணும், அது வரைமுறையற்ற இதெல்லாம் கிடையாது. அதனால் அவங்க ஒரு வாழ்க்கை இருந்துட்டு போட்டோம், நாம் அதை வந்து நம்ம தவறாக சொல்லலை. அவங்களுக்கு தான் வேறு திருநங்கைன்னு வேறு வேறு ஒரு பேரும் வச்சிருக்கிறோம் நம்ம. முன்னெல்லாம் அலின்னு கூடுவாங்க, இப்போ அதை ஒரு பேர் வச்சிருக்கிறோம். நியாயமான ஒரு இதை வச்சுக்கிட்டு அநியாயமானதுக்கு வந்து இவங்க காரணம் கற்பிக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி சேர்த்து விட்டுறது வச்சுங்களா. இது வந்து LGB இது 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 மூணுமே டிரான்ஸ்ஜெண்டரோட சம்மந்தப்படாது, ஊரே ஏமாத்துற வேலை தான் இதெல்லாம் வச்சுங்களா. நாம் வந்து டிரான்ஸ்ஜெண்டரை பற்றி எந்த விதமான இதுவும் நம்ம சொல்லலை. அவங்களுடைய பிறப்பே அப்படி இருக்குன்றதால அவங்களுக்கு ஒரு நியதி இருந்துட்டு போட்டுமே இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியதி, அந்த ஒரு பிறப்பு நியதி அவ்வளோ இருக்கணும், அதை நாம் மதிக்கிறோம், அது ஒன்றும் இல்லை ஆச்சுங்களா. அது அவங்க வந்து மற்ற சோஷியல் அனர்த்தங்களை உருவாக்காமல் அவங்க எப்படி இஷ்டப்படி வாழ்ந்துட்டு போட்டோம், அதெல்லாம் உண்டு. ஆனால் அவங்கள வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஓரின சேர்க்கைன்றது அசிங்கமானது, நினச்சாவே ஆத்திரம் வருது. எப்படிடா இதெல்லாம் உங்களுக்கு சரின்னு தோணுது? எப்படி இவங்களாம் மண்டே இல்லையா?
என்ன ஓரின சேர்க்கை? அதாவது நீங்கள் நல்லா வாழ்ந்துடவே கூடாதுங்க. அதான் யூதனுடைய அடிப்படை சித்தாந்தம். யூதரை தவிர மற்றவர்கள் நன்றாக வாழக்கூடாது. அவனும் நல்லா வாழலை, அவனும் இந்த மாதிரியான அனர்த்தங்கள் அவங்ககிட்ட உண்டு, யூதர்களுக்கு உண்டு ஆச்சுங்களா. ஆனால் அடுத்தவன் நல்லா வாழ்ந்துடக்கூடாது, உலகத்தையே கெடுத்து குட்டி சவராக்கணும். அவங்க எங்கே போனாங்களோ என்ன ஆணுச்சோ அவங்களுடைய ஒழுக்கம் வேறையாக இருக்குது, யூதர்களுடைய ஒழுக்கம் வேறு. ரொம்ப அசிங்கமான ஒரு இதான் சொல்லணும் அவங்களுக்கு. ஏன் பின்ன இதெல்லாம் நீ கொண்டு வர? இது யூதர்கள் தாங்க. நீங்கள் வந்து இது வேற யாரும் நினச்சிட்டு இருக்காதீங்க. இந்த எல்ஜிபிடியை உருவாக்கணும் யூதன் தான். அதாவது ஒரு ப்ராடர் அஜெண்டாவுடைய ஒரு வடிவம் தான் எல்ஜிபிடின்றது. அதாவது தேசியம், இது கம்யூனிசம் எல்லாத்துலேயும் இது வந்துடும். நீ தேசியம் இருக்கக்கூடாது, தேசப்பற்று இருக்கக்கூடாது, மொழிப்பற்று இருக்கக்கூடாது, இனப்பற்று இருக்கக்கூடாது, ஆச்சுங்களா, எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்க பார்க்குறாங்க. யூதன் தான் வாழ்வதற்கு யாரை வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கெடுப்பான். அதனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இங்கே இது எல்ஜிபிடின்றது. அவங்க இங்கேருந்து நோவா போகிறான் இல்லைங்களா, போய் பனிப்பிரதேசத்தில் மாட்டிக்கிறான். எப்படி இந்த குணம் வந்ததுன்னே நமக்கு தெரியல. அது நான் ஹியூமன் கேரக்டர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்துருச்சு இந்த யூதர்களுக்கு. நான் ஹியூமன் கேரக்டர்ஸ்ன்னு சொல்கிறேன் நான். அது கூட இப்போ ஒரு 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 ஆய்வாளர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், அவங்க வந்து நியாண்டர்தாலோட கலந்து கலப்பினமாக உருவாகி இருக்கலாம்ன்ற மாதிரியும் அப்படி சொன்னாங்க. நியாண்டர்தால் வந்து ரொம்ப மோசமான அது ஒரு இனம். அது அப்படி சொந்த சொந்த ஆளுங்களே அடித்து ரத்தம் குடிக்கிறது அதெல்லாம் உண்டுன்னு நான் படிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி கூட ஏதோ நடந்திருக்குது. ஆக நோவா இங்கேருந்து திடீர்னு, அதாவது குமரிக்கண்டத்தில் இருந்த ஒரு ஆள், ஒரு டிராபிக்கல் ரீஜனில் இருந்த ஒரு ஆள் ஜெர்மனி கிட்ட போய் வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடுது. அதாவது கசார் ரீஜன்ன்றதா தானே, அந்த பகுதியில் போய் வாழ வேண்டிய கட்டாயம். அது வந்து பனிப்பிரதேசம் ஆகிடுது. திடீர்னு பனிப்பிரதேசத்துக்கு போகிறாங்க. அப்புறம் அங்கே இருந்து தான் யூத இனம் ஒரு 8 பேர்லேருந்து வளருது. 8 பேருன்றது பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா 3 பிள்ளைங்க, அதுக்கு 3 மனைவிகள் அப்படி தான் சொல்கிறாங்க. அது ஆச்சுங்களா. அவங்களுக்குள்ளார இருந்து தான் இந்த யூத சமூகமே உருவாகிருக்கும் போது அங்கே வந்து அவங்களுக்குள்ளார அந்த செக்ஷுவல் டிசிப்ளின் இல்லாமல் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் இல்லாமல் இவங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொடூர சிந்தனை, அதாவது அடுத்து இவங்களுக்கெல்லாம் எம்பத்தி சிம்பத்தி எல்லாம் எதுவுமே கிடையாது. கழுவேற்றுற அளவுக்குலாம் இவங்க போகிறாங்கன்னு எப்படி வருது? கழுவேற்றுன்ற அந்த கான்செப்டை கொண்டு வந்தவங்களே இவங்க தான், யூதர்கள் தான். எப்படி இதெல்லாம் வருது? அப்போ ஏதோ ஒன்று நான் ஹியூமன் கேரக்டர் எப்படியோ வந்து அவங்ககிட்ட சேர்ந்து அது ரொம்ப பெரிய ஆய்வுக்குரியதாக இருக்குது நமக்கு.
உங்களுக்கு ரோல் இருக்கா?
Yeah, of course.
பைசெக்சுவல். யா.
ஓகே, எவ்வளோ ப்ரைடாக இருக்குது அது ஓப்பனாக சொல்கிறதுக்கு? ஏன்னா நிறைய இது வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் இந்த இடத்துல அது வெளிப்படையாக சொல்லும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு?
ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இது எங்களோட திருவிழா மாதிரி லைக் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நான் ஃபர்ஸ்ட்டு லெஸ்பியனாக இருந்தேன், அதுக்கப்புறமா இப்போ பைசெக்சுவலாக இருக்கேன். பட் ஆல்வேஸ் நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவேன். அண்ட் இயர்லி இயர்லி கம்பல்சரி நான் இதை அட்டன் பண்ணாமல் விடவே மாட்டேன். எப்படியாச்சும் கம்பல்சரி இங்கே வந்து சேர்ந்துருவேன். அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சும் இங்கே வந்துடுவேன். அதே மாதிரி இந்த டைம் வந்துட்டேன்.
ஓ, இது எத்தனாவது வருஷம் அட்டன் பண்ணுறது?
Third year. யா.
என்ன ஒரு இது, அது என்ன பெருமையாக அப்படி பேசுறது, அசிங்கம் இல்லை? பைசெக்ஷுவலா? பைசெக்ஷுவல் அதாவது பொம்பளையோடையும் நான் இது பண்ணிப்பேன், ஆம்பளையோடையும் பண்ணிப்பேன்றதானே பைசெக்ஷுவல் இது. சரி, நீ லெஸ்பியன்னா அதோட இருந்துட்டு போக வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு நீ ஆம்பளை தேடுற? நீ அது என்ன பைசெக்ஷுவலு? எந்த மாதிரியான ஒரு ஒரு அனர்த்தம் இது? எப்படி இந்த உலகம் இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்குது? அதாவது என்னென்னா, இந்த மாதிரி வந்து இது வந்து இது ப்ரொமோஷன் ஈவெண்ட்டு தானேங்க. இதை வச்சு அவங்களெல்லாம் கெடுக்கிறாங்க. இளைஞர்களை வந்து சிந்தனை போக்க கெடுக்கிறது. அவங்க கன்ஸ்ட்ரக்டிவாலாம் இருக்க முடியாது. இவங்கெல்லாம் சாபக்கேடு அப்படிதான் சொல்லணும்.
ஐயா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வாழ்கிறோம், இதில் என்ன இருக்குது, இது எங்கள் மனம் சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் மனம் சார்ன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? அப்போ சீரியல் கில்லர்லாம் இருக்கிறான்ல, அவனை அங்கீகரிச்சிடலாமா? மனம் சார்ந்தது தானேப்பா. மனம் சார்ந்த எல்லாத்தையும் நீங்கள் வந்து சரின்னு சொல்லணும்னா எல்லாத்துக்கும் சரின்னு சொல்ல வேண்டியது தானே இல்லையா? கொலை பண்ணிக்கிட்டே இருக்கான். மனம் சார்ந்தது மனம் சார்ந்ததுன்னா அதுதாங்க ஒழுக்கன்றது. மனம் வந்து பாருங்க, இது வந்து ஒரு ஒரு மனித மனம் என்பது அது அது ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அதை கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கணும். இப்போ குரங்கா வாழ போகிறீங்களா நீங்கள்? மனுஷனா வாழ மாட்டீங்களா? அப்புறம் என்ன இது? எதுவும் அப்போ நல்லது கெட்டதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதான் அத்வைதம். நல்லது கெட்டதெல்லாம் எதுவும் கிடையாது. எப்படி வேணாலும் இருந்துக்க, எல்லாம் நல்லது தான், எல்லாம் கெட்டது தான்.
உங்கள் சமூகத்தில் அவங்களும் இருக்காங்க, ஓகேவா? அவங்கள வந்து மரியாதையோடு நடத்துங்க, ஓகேவா? அவங்களும் ஒரு ஜீவன் தான்.
எங்களால் தான் நிறைய பேர் ப்ராப்ளம் அதிகமாக ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது கிடையாது. என்னைக்குமே எல்ஜிபிடி வந்து ஒரு பொண்ணுக்கு எந்த ப்ராப்ளம் நடக்காது. ஸ்டேட் கம்யூனிட்டி மட்டும் தான் அதிகமாக ப்ராப்ளம் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைலேருந்து வயசான கிழவி வரைக்கும் கெடுக்கிறது ஸ்டேட் கம்யூனிட்டி மட்டும் தான். எல்ஜிபிடி என்றைக்கும் நடக்காது.
தமிழக அரசாக இருந்தாலும் சரி, உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, எங்களோட எல்ஜிபிடிக்யூக்கு திருமண அங்கீகாரம்னு ஒன்று கொடுத்தே ஆகணும்.
ஏன்னா ஒழுக்கமாக இருக்க மட்டும் எல்லாடா பண்ணிகிட்டு இருக்கான். அதில் இருக்கிற அபரேஷன் அவங்க அந்த மாதிரி அதில் தப்பு பண்ணுறவனே இந்த மாதிரி ஆளுங்க தான் இல்லையா? இந்த மாதிரி ஆளுங்க தான் அதில் தப்பு பண்ணுறவன்னா இதுக்கு இருக்கிறவன் தான் அவன். ஸ்டேட் கம்யூனிட்டிலாம் சொல்லாதீங்க. அனர்த்தங்கள் தான். எல்லாம் அனர்த்தங்கள். நினச்சபடி நடந்துக்க, நினச்சபடி வாழ்ந்துக்க. நினச்சபடி வாழ்ந்த எப்படா ஒருத்தன் வந்து உங்கள் சுகத்தை நாட்டி மட்டுமே ஒருத்தன் போனீங்கன்னு வச்சுங்க, எப்படி சமுதாயத்தை பற்றி நினைப்பீங்க நீங்கள்? சுகத்தை நாடி போன ஒருத்தன் வந்து ஆர்மியில் போய் சேருவானா?
வாய்ப்பு இல்லை. ஏன்னா மனதுக்கு எப்போ ஒரு கட்டுப்பாடு வருதோ, நம்ம சமூகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க தான் நீங்கள் மிலிட்ரியில் சேருவீங்க. எனது இனத்தை காக்க வேண்டும், எனது மண்ணை காக்க வேண்டும்னு வரணும். அவன் தான் இது எல்லாம் இருக்கக்கூடாதுன்றான். நீ கம்யூனிசம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் உனக்கு எது மேலேயும் பாசம் பற்று இருந்துடக்கூடாது, பிள்ளைங்க மேலேயும் இருந்துடக்கூடாது, நீங்கள் யாருமே ஒன்றா இருந்துடக்கூடாது. தனித்தனி தனித்தனியாக தான் எல்லோரும் இருக்கணும். அப்படி தான் கூட்டு குடும்பம் நியூக்ளியர் குடும்பமாச்சு. இப்போ நியூக்ளியர் குடும்பத்தை பிரித்து விட்டானுவ, எல்லாம் டைவர்ஸ் தான். புரியுதுங்களா? தனித்தனியாக வாழறது தான். இதுதானா? இது எந்த அளவுக்கு சமூகத்தில் பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது? எப்படி இதெல்லாம் வந்து ஒரு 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 கும்பல் ஓடிக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இதுக்கெல்லாம் முத்துப்புள்ளி வைக்கணும். இவன் இந்த மாதிரி பேரணிகளுக்கெல்லாம் வந்து அனுமதியெல்லாம் கொடுக்கவே கூடாதுங்க, கொடுக்கவே கூடாது. இது சட்டத்தின்படி நாம் வந்து இது பண்ணி, ஏன்னா இன்றைக்கி பிராமண ஆண்டுகிட்டு இருக்கான் இந்தியாவை, அதுதான் ஏன் பிரச்சனையே இன்றைக்கி. அவன் சட்டம் தான் ஏன் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. அதைத்தான் சொல்கிறோம். இதுக்கெல்லாம் நம்ம ஒரு முடிவு வச்சு தான் ஆகணும். பிராமணனை அதிகாரத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும். இந்தியாவில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் யூதர்களை அதிகாரத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும். இதை இனிமே வந்து இதை வந்து ஒரு பெரிய ஒரு இது ஒரு புதிய மூமெண்ட்டாக உலகம் போகிற தழுவிய மூமெண்ட்டாக இது உருவாகணும். Keep the Jews out of politics. LGBT தடை செய்யப்பட வேண்டும். மனம் போன போக்கில் போன எப்படி அதை நினைச்சு பாருங்கள். நீங்கள் அதனுடைய லாஜிக்கல் இது பாருங்கள். நீங்கள் ஜஸ்ட் சும்மா இது வந்து செக்ஷுவல் பெர்வர்ஷன்றது எங்கெங்கெல்லாம் போகும், எப்படி இருக்கும் ஒரு நாடு. ஏன்னா நீங்கள் இப்படிலாம் இருந்ததுன்னா எப்படி ஒரு மினிஸ்டர் யோகியனாக இருப்பான்னா, இப்பயே எல்லாம் துட்டடிக்கிறது தான் வரானுங்க, அது வேற. இதை விட இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நாடு எப்படி இருக்கும் பாருங்கள், ரொம்ப மோசமாக போயிடும். ஆனால் எல்ஜிபிட்டிக்கெல்லாம் அனுமதியே கூடாதுங்க. ஆடுறவனு தெலுங்கு இது தொடங்கி வைக்கிறதே வந்து உதயனுடைய மனைவி தான், அந்த கீர்த்தி தான் அவன் தொடங்கி வைக்குது. எவ்வளோ துரோகம் இது. வெங்காயம் விபச்சார விடி நடத்தின வந்துட்டு பெண்ணுரிமை பேசின மாதிரி தான். இது என்ன அது? இது திராவிடம் எவ்வளோ அழிவு பண்ணியிருக்கு தமிழ்நாட்டில். எல்லாம் மக்கள் யோசித்து பார்க்கணும், யோசிச்சு பாருங்கள். ஆமாம், இது ப்ரைடு. ஆமாம், சிங்க காரி துப்புற மாதிரி இருக்குது, இது போய் ப்ரைடு. அது இந்த விடயத்தை பார்க்குறவங்க எல்ஜிபிட்டிகளாக அறியாமையினால் அதில் இருக்கிறவங்க, இதை வந்து ஒரு மனம் சார்ந்த ஒரு இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. மனம் மாறிச்சுன்னா எல்லாம் மாறிடும். உங்கள் மனத்துக்கு எடுத்து கரெக்ட் பண்ணியிருக்கிறான் அவன். யூதர்கள் பிராமணர்கள் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதனால் அதை நீங்கள் உண்மை நினைக்காதீங்க. அது வந்து ஒரு ஒரு அனர்த்தம். அது அதிலிருந்து வெளியே வாங்க. நீங்கள் திருத்திக்கலாம், உங்களை திருத்திக்கிட்டு முறையான வாழ்க்கைக்கு வந்துடுங்க. இது அசிங்கம். எதிர்காலம் உங்களை வந்து கேவலமாக தான் பார்க்க போகுது. நிச்சயமாக எதிர்காலம் உங்களை கேவலமாக பார்க்க போகுது. ஆனால் இதில் போகாதீங்க, இதெல்லாம் நிலைக்காது. எல்ஜிபிடி என்பது ஒடுக்கப்பட வேண்டிய ஒரு மூமெண்ட்.
அதற்கு அதுக்கெல்லாம் அவங்க அந்த இது கூட்டம் நடத்துறதுக்கே உரிமைகள் வழங்கப்படாது. மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சி வந்து போச்சுன்னா அதனுடைய விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும். அதனால் தயவுசெய்து வெளியேறுங்க. வெளியேறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. உங்கள் மனசை மாற்றிக்கணும், அவ்வளோதான். முதல்ல என்னென்னா உங்களுக்கு ஒன்று புரிஞ்சுக்கணும், இது தப்பு, இதை வந்து யூதம் செய்கிறான், உலகளாவிய அளவில் யூதம் செய்கிறான், உலகத்தை கெடுக்கிறதுக்குன்னு செய்கிறான். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. முதல்ல புரிஞ்சுங்க. அதான் நான் சொன்னேன் முன்னே, இது வந்து முருகனுடைய ஒழுக்கமான வாழ்க்கைக்கு எதிராக இவர்கள் கொண்டு வருவது. நல்லா தெரிஞ்சுங்க. தான் முருகனுடைய வாழ்க்கை வந்து ரெயின்போ வச்சு தான் அவர் 7 வண்ண வாழ்க்கை கோட்பாட்டை கொண்டு வந்தார். அதற்கு எதிராக முருகனை இழிவுபடுத்த, முருகனை பழிவாங்க ரெயின்போ வச்சு தான் அவர் 7 வண்ண வாழ்க்கையை கொண்டு வந்தார். அந்த ரெயின்போவை வச்சுக்கிட்டே மக்களின் நல்வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வந்தது தான் எல்ஜிபிடி. நல்லா புரிஞ்சுங்க, நான் சொன்னது நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அந்த 7 வண்ணம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு தெரியாத 7 வண்ணம், நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க 7 வண்ணம் கருப்பு, நீலம், பச்சை, சிகப்பு, மஞ்சள், வெண்மை, டிரான்ஸ்பரன்சி. இது வாழ்க்கை தத்துவத்துக்கான 7 வண்ணங்கள். முருகன் வாழ்க்கையை வண்ணமயமாக்கினார். ஆனால் உங்களுக்கு இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, வானவில் வண்ணமயமாக மாற்றிட்டானுங்க இவனுங்க. வானவில் வந்து முருகனை இழிவுபடுத்துறதுக்காகவே முருகன் வானவிலிருந்து நல்ல வாழ்க்கை முறைக்கு வந்தார். அந்த வானவிலிருந்து தவறான வாழ்க்கை முறைக்கு கொண்டு வர்றது தான் உங்களுடைய எல்ஜிபிடி. அதனால் அதிலிருந்து வெளியேறுங்கள். இது அங்கீகரிக்கப்படக்கூடாது, அங்கீகரிக்கப்பட மாட்டாது. எதிர்காலம் வேறு விதமாகத்தான் இருக்க போகிறது. ஆச்சா, இது இந்த விழிப்புணர்ச்சி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் இதெல்லாம் செல்லுபடி ஆகாது. தயவுசெய்து மாறிவிடுங்கள். மிக்க நன்றி.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த ஜிபே நம்பர் மற்றும் இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம்.